ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த நாளிலும் கூக்குரலிட்டு ஜெபம் செய்வோம். முப்பத்தி எட்டாவது நாள் ஜெபம். தேசத்தில் சமாதானம் நிலவ. அதற்கு ஆதாரமான வசனம் யோவான் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கல கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. நாம் ஜெபம் செய்வோம். அப்பா, உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். நீர் கொடுத்த வசனத்திற்காக நன்றிகளை ஏறெடுக்கிறோம். இன்னைக்கு இன்றைய நாளில் கர்த்தாவே அநேக காரியங்கள் எங்களை கலங்கடிக்கிறது தகப்பனே, பயப்பட செய்கிறது. ஆனாலும் என் தேவன் கர்த்தாவே, என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு வைத்து போகிறேன், உலக பிரகாரமாக அல்ல, நான் கொடுக்கிற பிரகாரமாக கொடுக்கிறேன் என்று சொல்லுகிற வார்த்தைக்காக நன்றிகளை ஏறெடுக்கிறோம். உலகத்துல காணப்படுகின்ற பல ஏற்றத்தாழ்வுகள் நிமித்தமாக காணப்படுகிற பிரிவினைகள், அது நிமித்தமாக ஏற்படுகின்ற சமாதான குலைவுகளை இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் உரியெடுத்து நாங்கள் செபிக்கிறோம். ஏழை பணக்காரர் என்ற வேற்றுமை நிமித்தமாகவும் ஜாதியின் நிமித்தமாகவும் தகப்பனே, அப்ப ஆண் பெண் என்ற அப்பா இன அந்த இன வேறுபாடு நிமித்தமாகவும் கர்த்தாவே, அப்பா இன்னும் கர்த்தாவே இந்த இடத்துல நாங்கள் உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் என்ற காரியங்கள் அநேகம் நிலவி கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில தகப்பனே, எங்கு பார்த்தாலும் கொலைகள் குற்றங்கள் பெருகி கொண்டிருக்கிற இந்த நேரத்துல அப்பா அவைகள் எங்களை கலங்கடிப்பதாக காணப்படுகிறது தகப்பனே. இந்த நாளில் அவரை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். அவருடைய கிருபை இறங்குவதாக தகப்பனே. அப்பா உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்களும் கர்த்தாவே அப்பா அது சமாதான பாத்திரர்களாக நாங்கள் காணப்பட கிருபை செய்யுங்க. அப்பா நீர் தாமே சொல்லியிருக்கிறீங்க ராஜா, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர்கள் எனப்படுவார்கள் என்று சொன்ன வார்த்தை நிமித்தமாக உம்முடைய பிள்ளைகளாக நாங்களும் கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகளாய் சமாதானத்தை கர்த்தாவே இந்த உலகத்துக்கு அறிவிக்கிற பிள்ளைகளாய் காணப்பட என் தேவன் கிருபை செய்யும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். அப்பா எல்லா விதமான அப்பா கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாவற்றையும் கர்த்தாவே இந்த உலகத்துல கர்த்தாவை நீக்கி போட்டு ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு கர்த்தாவே இனங்க மக்களும் கர்த்தாவே அப்பா சமாதானமாய் வாழும்படியான கிருபைகளை நீர் கட்டளையிடுங்க. நேரத்துல சமாதானத்தை இழந்து காணப்படுகின்றவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நீர் அவர்களுக்கு சமாதான காரணராய் கர்த்தாவே ஒவ்வொரு குடும்பத்திலும் நீர் இறங்கி கர்த்தாவே கிரியை செய்யும்படியாக, எங்கள் தேசத்துல எங்கள் சமூகத்துல கர்த்தாவே உம்முடைய கிரியை கர்த்தாவே நீர் நடப்பிக்கும்படியாக, நீர் கொடுக்கிற சமாதானத்தை கர்த்தாவே நாங்கள் வருகின்ற நாட்களில் காணும்படியான கிருபையை கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்க. மீட்பர் இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் தகப்பனே, ஆமென்.